தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிடுவாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி க்ரீன் பீன்ஸு கறி, சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி காம்பினேஷன் சாப்பிட்றது தான் பிடிக்கும் உண்மையாகவே.
மச்சான், ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்.
கொண்டாட்டம் அந்த மாதிரி போது வெயிலுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன என்னதுடா கேக்கு?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க? உடம்பு சரியாயிடுச்சா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இது அந்த காய்ச்சல் வந்துச்சுல அந்த நாள் காலையிலேருந்து எடுத்த vlog தான். அன்னைக்கு நைட்டு தான் நம்மளுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஆனால் உடம்பு வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு ரெஸ்ட் எடு அப்படின்ட்டாங்க. அதனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்கேங்க. சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையிலேயே வந்துட்டு இடியப்பமும் Pacha pattani இருக்கும் பார்த்தீங்களா, அது நேற்று நம்ம கடைக்கு போகிறப்ப பார்த்தோங்க. சரி அதை வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு அதை வாங்கிட்டோம். அதனால் இன்னைக்கு Pacha pattani கிரேவியும் இடியப்பமும் தான் நம்ம வீட்டில் idiyappam செஞ்சிட்ருக்கேன். பட்டாணி வந்து இன்னைக்கு கிரேவி வைக்கணும். குருமா மாதிரி வச்சுருவோமா இல்லை எப்படி கேரளா ஸ்டைலில் குழம்பு வைக்கணுமான்னு ஒரே யோசனை. மச்சான் மச்சான் அதாவது இடியப்பத்துக்கு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க. ஆ.
இல்லாட்டி இந்த தேங்காய் பால் எடுத்து சர்க்கரை கலந்து ஏலக்காய் தூள் பண்ணி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது. கொடுத்து பாப்பா பிங்கி. இங்கே வந்து தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிடுவாங்க. இருந்தாலும் அது கடலை கறி இல்லாட்டி இந்த மாதிரி க்ரீன் பீன்ஸ் கறி, இந்த மாதிரி சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி காம்பினேஷன் எல்லாம் இங்கே ரொம்ப. அப்புறம் வந்துட்டு வெஜிடபிள் ஸ்டூ அதெல்லாமே இங்கே வந்துட்டு இடியப்பத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒன்று. தேங்காய் பாலை விடன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். எனக்கு வந்துட்டு இதில் சர்க்கரை போட்டு சாப்பிட்றதான் பிடிக்கும் உண்மையாகவே. ஒரு செட்டு நம்ம ஊற்றி வச்சுட்டோங்க. இது ரெண்டாவது செட்டு நம்ம போட்டுட்ருக்கோம். ஒரு செட்டு வெந்துருச்சு, எடுத்துட்டேன்.
இப்போ எல்லாம் கடையில் போய் அண்ணாச்சி 1 கிலோ பட்டாணி கொடுங்க அப்படின்னா 180 ரூபா கொடுப்பா அப்படிங்கிறாங்க. என்னம்மா விலை போயிருக்கு. 90 ரூபாய், 80 ரூபாய், 100 ரூபான்னு இருந்த பட்டாணிக்காய் இன்னைக்கு இவ்வளோ விலை போயிடுச்சே அடடா அப்படின்னு தோன்ற அளவுக்கு மாறி போயிடுச்சுங்க. என்ன பண்ண, எல்லாமே முதல்ல 10 ரூபா 10 ரூபான்னு விற்பாங்க. இப்போ எதை எடுத்தாலும் 100 ரூபா 100 ரூபா விற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு காலத்தை தான் நம்மளும் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படிங்கும்போது கொஞ்சம் சிலிர்ப்பாக இருக்குது. என்ன பண்ணுறது, இதெல்லாம் கடந்து தானே நம்ம வாழ்க்கையும் போகணும். ஆமாங்க, இந்த பச்சை பட்டாணியை பார்த்த உடனேவும் இதே கிலோ 130 ரூபா அப்படின்னாங்க. சரி 130 ரூபாலும் வாங்கிக்கிடுவோம் அப்படின்ட்டு வாங்கியாச்சுங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு இது சாப்பிட்டுட்டு. அதனால இதை வாங்கி என்ன பண்ணுறது, குருமாவா இல்லை குழம்பா இல்லை கிரேவியா அப்படிங்கிற யோசனை. சரி, கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐடியாவுக்கே போயிடுவோம் அப்படின்ட்டு நான் எனக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு கிரேவி பண்ணிட்டேங்க. இதை வந்து உரிச்சு போட்டுட்ருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் மக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு அதெல்லாம் தெரியல. நான் அப்படியே தான் போட்டு குக்கரில் வந்து குழம்பு வச்சுட்டேங்க. என்னப்பா கொஞ்சம் மொளை எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு ஏலக்காயெல்லாம் போட்டுட்டு பெரிய வெங்காயத்தை வந்து கொஞ்சமாக போட்டு வதக்கிக்கிட்டேங்க. என்னென்னா ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைல்ல, அதனால அந்த கண்ணாடி பதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். அது கூட பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளிங்க. இந்த டயத்தில் வந்துட்டு கேரட்டு, கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சேர்க்கணும், பீன்ஸ் இதெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல. தக்காளி போட்டு லேசாக வதக்கணுன்னேவும் நம்ம உரிச்சு வச்சுருக்கிற பச்சை பட்டாணியை வந்து கழுவி அது கூட சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு அதையுமே ஒரு வதக்கு வதக்கி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா மசாலா, அந்த மசால் தூளையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் மொள மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே போட்டு ஒரு 2 விசில். என்னென்னா பச்சையாக இருக்கிறனால ரொம்ப சீக்கிரம் வெந்துருமோ அப்படிங்கிற சங்கடத்தில் 2 விசில் எடுத்தேங்க. ஆனாலும் பரவாயில்ல, இனி ஒரு விசில் விட்டாலும் தப்பு இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது வெந்த உடனேவும் நம்ம பெருஞ்சீரகம், அதாவது சோம்பையும் தேங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் என்ன சேர்த்தேன் மறந்து போச்சே, அது எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பட்டை சேர்த்தேனா ஞாபகம் இல்லை. என்னென்னா கரம் மசாலா வந்து கடைசியாக சேர்த்தேன், அதனால பட்டை சேர்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆமாங்க, சோம்பும் தேங்காவும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிட்டு வந்து அதையுமே சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொதி வந்தோடனே கொஞ்சம் மோளை கரம் மசாலா சேர்த்து ஆஃப் பண்ணியாச்சுங்க. சூப்பரான நம்மளுடைய பட்டாணி கிரேவி ரெடி. இடியப்பமும் பட்டாணி கிரேவியும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா அவங்க 2 பேரும் கடைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி மச்சான் வந்து இப்போ தான் சாப்பிட போகிறாரு. சரி, அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும் அப்படின்ட்டு இன்றைக்கி டேஸ்ட் பண்ணுற வேலையை அவர்கிட்ட ஒப்படைச்சாச்சுங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? பார்க்கவே சும்மா அதிருதில்ல, நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
அவர் சாப்பிட்டுட்டு ரொம்ப பில்டப் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தேங்க. ஆனால் என்றைக்கும் போல தான் அவரோட ரியாக்ஷன் இருந்துச்சு. நல்லா இருக்குப்பா அப்படின்ட்டாரு. சரிங்க அப்படின்னு அதை விட்டாச்சு. சரி, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம தான் சமைச்சு கொடுக்குறோம், அவருக்கு அந்த ஒரு இது தானே தெரியும், டிஃப்ரெண்ட்டாக தெரியாது இல்லையா? அதனால் ரொம்ப எக்ஸ்ப்ரெஷன் பண்ணவும் தெரியல. அதுதான் அதோட யதார்த்தமான உண்மை, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா பச்சை பாவக்காய்ங்க, கொஞ்சம் கிடைக்கவும் நான் அதை வாங்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கடையில் வந்து வச்சுருந்தாங்க. இனி 2 நாள் விட்டால் இது தாங்காதுப்பா, நீ எடுத்துகிட்டு போறியா அப்படின்னு கேட்டாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வந்து இனி கட் பண்ணி நான் கொஞ்சம் அவிச்சு காய போட்டு வத்தல் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேங்க.
ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மீடியமான சைஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக தான் கட் பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் நீட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பழமாக இருந்துச்சுங்க, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எடுத்துட்டேங்க. எடுத்தது எல்லாமே ஒரு இட்லி தட்டில் வச்சுட்டு நல்லா ஆவி வர்ற வரைக்கும் வச்சுக்கலாம். மேலாக கொஞ்சம் போல் வினிகரு, கொஞ்சம் போல் உப்பு தண்ணி தெளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால தாங்க அதையுமே ரெடி பண்ணிக்கிறேன். நல்லா ஆவி வந்து ரொம்ப வேகணுமா அப்படின்லாம் கேட்டால் அதெல்லாம் கிடையாது. லைட்டாக ஆவி வந்தாலே போதுங்க, அது வந்து கரெக்டாயிரும். இந்த வினிகர் ஏன் ஊற்றுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. அது வந்து ஊற்றிட்டோம் அப்படின்னா அது வறுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் அந்த கசப்பு, உப்பு இதெல்லாம் கலந்துருக்கும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தாங்க. அவிச்சதை வந்து மாடியில் கொண்டு போய் காய போட்டுட்டேங்க. அவிக்கும் போது எவ்வளவு நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இத்துணூண்டா போயிருச்சு. கீரை, பாவக்காய் இவங்க எல்லாருமே பார்க்குறதுக்கு தான் ரொம்ப பெருசாக தெரியும். ஆனால் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப குட்டியாக ஆயிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
இஞ்சி எல்லாமே எல்லாமே இலை வந்து வாடி போயிடுச்சுங்க.
தோட்டத்துக்கு இதெல்லாமே காய போட்டு முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போய் தோட்டத்தில் வந்து இந்த களை அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு.
இஞ்சி அறுவடை வந்து அந்த தண்டு இதெல்லாமே காஞ்சதுக்கு அப்புறம் தான் அறுவடை பண்ணணும்னு சொல்லுவாங்க.
களை எல்லாமே அடித்து தோட்டம்லாம் ரொம்ப நீட்டாக சுத்தம்
இஞ்சி எல்லாமே காஞ்சிருச்சு. அடுத்த வாரம் அறுவடை பண்ணிடலாங்க.
அடுத்த வாரம் எடுத்துடலாம்.
பண்ணியாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாழையெல்லாம் நேந்திரங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் தார் போட்டிருக்காங்க.
இந்தா இந்தா இப்படி ஆயிடுச்சு,
நம்ம தோட்டத்தில் நிறையா இருந்துச்சுங்க பூசணிக்காய். பூசணிக்காய் சாரி, என்ன சொன்னீங்க, ஐயோ மறந்து போச்சே,
காஞ்சிருச்சுல, காஞ்சி
காஞ்சிருச்சு.
அச்சோ விட்டுட்டேன்.
போச்சுங்க. இங்க வந்து அந்த இஞ்சியோட அந்த தண்டுக்கும் அந்த இலைக்குமே வாசம் இருக்குங்க.
என்னது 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 பரங்கிக்காய், பரங்கிக்காய், பூசணின்னு சொல்லக்கூடாது, பரங்கிக்காய்ன்னு சொல்லணும், மறக்கல.
இஞ்சி சூப்பரா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கொண்டு காட்டவா?
பரங்கிக்காய் வந்து நிறைய இருந்துச்சு, அதையுமே அடித்து போட்டுட்டாங்க.
இங்க பாருங்க, இந்தா
இஞ்சி மஞ்சக்கிழங்கெல்லாம்
ம்.
தெரியுதா?
நட்டிருந்தோங்க.
இந்தா
அதெல்லாம் இஞ்சி எல்லாமே அறுவடைக்கு தயாராக இருக்குது.
நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன மச்சான்?
இஞ்சியோட அந்த இலைகள் எல்லாமே நல்லா
நல்லா இருக்கு.
இதை எடுத்து அடுத்த வாரம் ஒரு வாரம் அப்படியே விட்டுட்டு தாங்க இதை எடுக்கணும்.
காஞ்சிருச்சு அப்படின்னா வந்து சருகு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் காஞ்சிருச்சு அப்படின்னா இஞ்சி அறுவடைக்கு ரெடி, பறிச்சுக்கோங்க அப்படிங்கிற அர்த்தம்.
என்னன்னா செடியெல்லாம் தான் நல்லாவே போயிடுச்சா. இங்க பாருங்க, நீங்க என்னோட பச்சை மிளகாவை கூட வெட்டி விட்டுருக்கீங்க மச்சான்.
அதனால் இஞ்சி தண்டெல்லாம் எடுத்தாச்சு.
இங்க பாருங்க, எவ்வளோ பச்சை மிளகாய் இருந்துச்சு தெரியுமா?
இனி வந்துட்டு ஒரு என்ன ஒரு வாரம் அப்படியே விட்டுருவாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் அறுவடை தாங்க இஞ்சி.
எல்லாமே அடிச்சு வெட்டிட்டாருங்க.
பச்சை மிளகாயெல்லாம் இருந்துச்சுங்க.
சுத்தம் பண்ணுனா அப்படித்தான்
அப்போ தான் காய்க்க வந்துச்சு. களை அடிக்கிறவங்களுக்கு தெரியுமா அதில் பச்சை மிளகாய் இருக்குன்னு, அவங்க அதையெல்லாம் சேர்த்தே அடிச்சிட்டாங்க. சரி பரவாயில்ல, இனி இப்போ என்ன பண்ணுறது, போனது போச்சு அப்படின்னு விட்டுட்டேங்க. பூசணி தண்டையுமே கொஞ்சம் அடித்து தான் போட்டிருக்காங்க. பூசணிக்காயை வந்து நம்ம பெரக்கிட்டு போகணும் சாக்கு எடுத்துகிட்டு வந்து. அடுத்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நட்ட அந்த காய்கறி நாற்று, முருங்கை பீன்ஸு, அப்புறம் வந்துட்டு மீட்ரு பீன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நட்டிருந்தோம். காராமணி இதெல்லாமேவும் அவங்க எல்லாருமே நல்லா கொடி வீசுறதுக்கு தகுந்த மாதிரி வளர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் மண் அடைச்சி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு மண் அடைச்சி கொடுத்துருக்கேன். ஏன்னா சாணி ஊற்றிட்டோம், அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பும் ஊனிட்டோம். கொஞ்சம் மண் வந்து அதை அணைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வாட்டுக்கு வந்துடுவாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தண்ணி பாய்ச்சிட்ருக்கேங்க. அதுதான் வேலை போயிட்டுருக்கு. சரிங்களா, அவ்வளோதாங்க. இதெல்லாமே முடிச்சுட்டு எனக்கு இப்பயே பாருங்கள், அந்த வெயிலுக்கும் அதுக்கும் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்படி காய்ச்சல் வந்து படுப்பேன் அப்படிங்கிறத மட்டும் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கவே இல்லைங்க. அதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை. ஒரு வழியாக இருந்துச்சு, அது மட்டும் நல்லா தெரியுது. டயர்டாக இருந்துச்சு. அது நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நியூ இயருக்கு போனோம் இல்லையா, அதுக்கு சாரி கிறிஸ்மஸுக்கு போனோம் இல்லையா, அதுக்காக கூட இருக்கலாம். அந்த நம்ம அலைச்சல்னால இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது காய்ச்சல் வர்றதுக்கு தான் இந்த அறிகுறியெல்லாம் இருந்திருக்கு அப்படின்ட்டு. அப்படியே அதெல்லாம் ரெடி பண்ணி அங்கே தோட்டத்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு பசங்க மதியத்துக்கு வந்துடுவாங்க சாப்பிட. அதனால் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, காலிஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு ஒரு சின்ன ஒரு தொக்கு மாதிரி பண்ணிக்கிடுவோம் அப்படின்ட்டு. என்னென்னா முதல்லாம் ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் நம்ம ஆயில் ஃபுட்டை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம்ல, அதனால் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வதக்கி அது கூட வந்துட்டு நம்ம கொஞ்சம் போல் நம்ம அரைச்ச மசால் தூள் போட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரையும் போட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே நல்லா கிரேவியாக வந்து ஒரு தொக்கு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. கரெக்டாக நான் சமைச்சு முடிக்க என் பசங்க சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. பக்கத்து கடையில் இருக்கிற ஒரு பையன் வந்துட்டு நியூ இயர் தானப்பா, அதனால் இந்தாங்க கேக்கு அப்படின்னு கொடுத்துட்டு போனாராம். சரி அப்படின்ட்டு அதை கொண்டு வந்து என் பையன் காமிச்சிட்ருக்காங்க. இனி வாங்க சாப்பிட போகலாமா? சுட சுட சாதம், காலையில் வச்ச பட்டாணி கிரேவி, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் தொக்கு ரெடி பண்ணது. இதுதாங்க இன்றைக்கான சமையல். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இனி நம்ம தோட்டத்துக்கு போய் மறுபடியும் நம்ம பறித்து போட்ட அந்த பூசணிக்காய், சாரி பரங்கிக்காய் எல்லாம் எடுத்துகிட்டு வரணுங்க. எடுத்துகிட்டு வந்து கடையில் கொண்டு போய் கொடுத்துருவோம். வாழைத்தார் வேறு வெட்டியிருந்தோம் இல்லையா, அதுவுமே இருந்துச்சு. என்னென்னா பெரிய தார், குட்டி தாராக இருந்தால் கூட நம்ம சாப்பிட்றலாம். இது ரொம்ப பெரிய தாராக இருக்கிறனால சரி கடையில் அதையுமே கொடுத்துருவோம் அப்படின்ட்டு தாங்க கடைக்கு கொண்டு போகிறதுக்கு போய் பிறக்கிட்டு வரலாம் அப்படின்னு போனோம். வேலையெல்லாம் மறுபடியும் முடிச்சுட்டு போக கொஞ்சம் சாயங்காலம் ஆயிடுச்சுங்க. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு தாங்க எப்போ ஏனாலும் அவங்களும் சொன்னாங்க, நீங்கள் சாயங்காலமே கொண்டு வாங்க கடைக்கு அப்படின்ட்டு. அதனால சரி சாயங்காலமே எடுத்து கொடுத்துக்குறோம் அப்படின்ட்டு தாங்க. என்னென்னா வெயில் கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்னு தான் மெயினாக காத்துட்ருந்தேன். வெயில் இல்லை, மழை பெய்யும் போது அது பாட்டுக்கு அடித்து ஊற்றுது, வெயில் அடித்தா அதுவும் அது பாட்டுக்கு அடிச்சுக்குது. என்னதான் பண்ணவோ தெரியல. வெயில் வந்தாலும் சங்கடப்படுறீங்க, மழை வந்தாலும் சங்கடப்படுறீங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்க போல். எல்லாம் மிதமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அளவுக்கு அதிகமாக ஆகினா தானே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதனால தான் இப்படி புலம்ப வேண்டியதாக இருக்குங்க. சரிங்க வாங்க நம்ம பேசிகிட்டே இருப்போம் விட்டால். உடம்பு நல்லா இருக்காப்பா, எப்படி இருக்குது அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. உடம்புக்கு வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்ல, காய்ச்சலெல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. ஆனால் ஜாயிண்ட் பெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இருக்குது. நிறைய பேர் அக்கறையாக விசாரிச்சிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க சுக்கு காப்பியெல்லாம் போட்டு குடிக்க சொல்லி. அதே மாதிரி எல்லாமே பண்ணிகிட்டே தாங்க இருக்கோம். நம்மளுடைய பரங்கிக்காய் வந்துட்டு நீட்டமாகவும் இருக்கும், உருண்டையாகவும் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே இருந்துருச்சு. ஆனால் நல்லா தொலி எல்லாமே மஞ்சள் கலர் ஆயிடுச்சுங்க, நல்லா பழுத்துருச்சு போல் தோணுது, நல்லா முத்திருச்சுங்க. நான் நம்ம விதைக்கு மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டு பக்கத்து வீட்டிலலாம் கொண்டு போய் கொடுத்தேங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பாதி போதும் பாதி போதும் அப்படின்ட்டு. ஏன்னா முழுசாக குழம்பு வைக்க முடியாது அப்படின்னு. எத்தனை பேர்த்துக்கு கட் பண்ணி கட் பண்ணி பாதியாக கொடுத்துட்ருக்கிறது, சரி நீங்களே ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு 2 வீட்டுக்கு ஒரு காய் அப்படின்னு கொடுத்துட்டோம். மிச்சத்தை எல்லாமே நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்தோங்க.
15 கிலோ இருந்துச்சுங்க. 15,700 இருந்துச்சு. 700 குறைச்சிக்கிட்டு 15 கிலோவுக்கான காசு கொடுத்தாங்க. சரிங்களா? பாருங்களேன், நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் கடைக்கு கொடுக்க. என்னங்க மக்களே, வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? நம்மளுடைய எல்லா உறவுகளுக்குமே நன்றி. அப்புறம் முக்கியமான விஷயம், இனி நம்ம அடுத்த வருஷம்தான் மீட் பண்ண போகிறோம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.